ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு வேறு லெவல் செம்ம அதிரடியான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். தனா வந்து கதிரை வந்து ஏற்றுக்கிட்டாங்க. அதே மாதிரி பஞ்சாயத்தில் வந்து சீனு வந்து மாயா தான் என் பொண்டாட்டி அப்படிங்கிற மாதிரி பத்மா முன்னாடியும் வந்து மகாலிங்கம் முன்னாடி செம ஆப்பு வச்சுட்டாருன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்கு நான் லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் வந்து புவனேஸ்வர் வந்து அதிரடியாக வந்து முடிவு பண்ணுறாங்க. இதுக்கப்புறமும் வந்து நம்ம பொறுமையாக இருந்தோம்னா சரியாக வராது. மொதல் வேலையாக நம்ம என்ன செய்யணும்னா பஞ்சாயத்தில் வந்து இந்த மாதிரி வந்து புகார் கொடுக்கணும். என்னென்னு கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து கார்த்திக் கல்யாணம் பண்ண வேண்டிய பொண்ணை விருப்பமே இல்லாமல் தனா கழுத்தில் வந்து தாலி கட்டிட்டான் அப்படிங்கிற விஷயத்தை வந்து ஊர் முன்னாடி வந்து பஞ்சாயத்தில் வந்து இந்த விஷயத்த சொன்னால் நிச்சயமாக தனா வந்து குழப்பத்தில் தான் இருக்கா. அந்த குழப்பத்தை நமக்கு சாதகமாக பயன்படுத்தி எப்படியும் கதிரை வந்து ஏற்றுக்கிட்டேன்னு அவன் சொல்ல மாட்டான். அதுக்கப்புறமா தாலியை வந்து கழட்டி வாங்கிட்டோன்னா நிச்சயமாக வந்து அதே மாதிரி இன்னொரு புகாரும் வந்து மகாலிங்கத்தையும் கொடுக்க சொல்லுவோம். ஏன்னா மாயாவையும் பிரித்து விட்டதாகும்ல. எல்லா பிரச்சனையும் காரணம் இந்த மாயா தான். ஒரே கல்லில் ரெண்டு மாங்காவாச்சு. இந்த கதிரையும் வீட்டை விட்டு துரத்துற மாதிரி ஆகிடும், மாயாவையும் வந்து குடும்பத்தில் சேர்க்க முடியாத லெவலுக்கு பிரித்து விட்டுறலாம். அப்படி மட்டும் நீங்கள் மகாலிங்கத்தை கூப்பிட்டு வந்து புவனேஸ்வரி பேசுகிறாங்க, நீங்கள் மட்டும் செஞ்சீங்கன்னா சாருவை கல்யாணம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த சூழ்நிலையில் நிச்சயமாக வந்து சீனு வந்து மாயாவை வந்து ஆதரிக்க மாட்டாங்க பஞ்சாயத்தில். நீங்கள் தைரியமாக புகார் கொடுங்க அப்படின்னு சொன்னோன்னா சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து ரெண்டு பேரும் வந்து புவனேஸ்வரியும் சரி எல்லா ரெண்டு பேரும் வந்து புகாரை கொடுத்துட்றாங்க. புகார் கொடுத்ததுக்கப்புறமா வந்து இந்த பக்கம் ரகுராம் வீட்டுக்கு வந்து பஞ்சாயத்து ஆளுங்கள்லாம் போகிறாங்க. போயிட்டு ஐயா ஒரு முக்கியமான விஷயமா பேசணும் அப்படின்னு சொன்னப்போ, என்னப்பா நான் இப்போல்லாம் வந்து பஞ்சாயத்து பண்ணுற ஐடியாவில் இல்லை, கொஞ்சம் நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லையா புகார் வந்திருக்கு அப்படின்னோடனே என்ன விஷயம் அப்படின்னா உங்கள் குடும்பத்து மேலே தான் அப்படின்னு சொன்னோன்னே யார் கொடுத்துருக்கா அப்படின்னு கேட்டோன்னே இந்த மாதிரி புவனேஸ்வரி தான் வந்து கொடுத்துருக்கா, அதே மாதிரி இந்த மகாலிங்கமும் வந்து ஒரு பிராது கொடுத்துருக்காரு அப்படின்னு சொன்னோன்னே அப்படியா சரி நாளைக்கு வரேன் குடும்பத்தோட அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரகுராம் வந்து மொத்த குடும்பத்தையும் அழைச்சிட்டு வந்துடுறாங்க. ரமணி பாட்டியிலேருந்து இருக்கிற எல்லாரும் பத்மா, சீனு, ஜானகி, அதுக்கப்புறம் தனா எல்லாரும் இந்த பக்கம் நிற்கிறாங்க. அந்த சைடில் வந்து கதிரும் சரி இந்த பக்கம் மாயா ரெண்டு பேரும் வந்து தனியாக நின்றுக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க பஞ்சாயத்தில் வந்து, சொல்லுமா என்னம்மா விஷயம், இந்த மாதிரி அதான் சொன்னேங்கய்யா, தனா வாழ்க்கையை வந்து கதிர் வந்து விருப்பமே இல்லாமல் தாலி கட்டியிருக்கான், அதனால் தனாவை வந்து இந்த குடும்பத்துலேருந்து பிரித்து விட்டுட்டு என்னோட மருமகளாக நான் ஏற்றுக்க போகிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பாருமா நீ ஒன்றும் அதை சொல்ல தேவையில்லை, அந்த பொண்ணு இருக்குல்ல அந்த பொண்ணு வந்து கதிரோட சேர்ந்து வாழ்கிறேன்னு சொல்லுச்சுன்னா சரி, அப்படி வாழலைன்னா அடுத்தது அவங்கள இங்கேயே வந்து பாலில் வந்து போட்டுட்டு பிரித்து விட்டுறலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிங்க அப்படின்னு சொன்னோன்னே ஜானகி பக்கத்தில் நிற்கிறாங்க. எப்படியும் வந்து தனா வந்து கதிரை வேண்டான்னு தான் சொல்லுவான்ட்டு மொத்த பேரும் ஆவலோட எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கப்ப வந்து தனா உன் முடிவு என்ன அப்படின்னு பஞ்சாயத்தில் வந்து கேட்டோன்னே நான் கதிரோட சேர்ந்து வாழ சம்மதிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அதிரடியாக சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் வந்து ரகுராமுக்கு வந்து அதிர்ச்சியாகி நிற்கிது. என்ன பேசுறதுன்னே தெரியல, நம்ம பொண்ணு இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டாருன்னு ஆச்சரியமாக பார்த்துட்டு இருக்காங்க. அதே சமயம் இந்த பக்கம் அதான் சொல்லி முடிச்சிட்டால, இதுக்கப்புறம் என்னம்மா புவனேஸ்வரி உனக்கும் இந்த விஷயத்துக்கும் இந்த குடும்பத்தில் இந்த தனாக்கும் சம்மந்தமே கிடையாது, நீ தலையிடுற வேலை வச்சுக்காத அப்படின்னு சொன்னோன்னே அப்போ சீனு மாயா ஒன்று வந்து மகாலிங்கம் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இப்போ அவ்வளோதானே, சரி சீனு ஓ முடிவு என்னப்பா அப்படின்னா அவன் என்ன முடிவு சொல்கிறது? பத்மா வந்து பேசுகிறாங்க, இவன் எனக்கு மருமகளாக வேண்டாம், என் பையன் முடிவும் என் முடிவும் ரெண்டும் ஒன்று தான் அப்படின்னோடனே, அம்மா நீ தலையிடாதீங்கம்மா, எதுவாக இருந்தாலும் இப்போ தனா சொன்ன மாதிரி அவன் வாயிலிருந்து வார்த்தையை வந்து வரணும் அப்படின்னு சொன்னோன்னே, இவ்வளோ தானே சொல்லு அப்படின்னு சொன்னோன்னே சீனு வந்து சொல்கிறாங்க, என்னதான் இருந்தாலும் மாயா மேலே எனக்கு வருத்தம் இருக்குன்னு என்னமோ உண்மைதான், ஆனால் அதுக்காக வந்து அவளெல்லாம் வந்து நான் வாழ்க்கையில் வந்து பிரித்து விட்டு கொடுக்க முடியாது, அவள் என் பொண்டாட்டி தான், நான் மனசார தான் தாலி கட்டினேன் அப்படின்னு சொன்னோன்னே, என்னடா உங்கள் அப்பாவை நினச்சி ஒரு செகண்ட் கூட பார்க்கலையா? அம்மா நீ சொல்கிற மாதிரி அவள் மேலே எனக்கு கோவம் இருக்கிறதெல்லாம் இருக்கட்டும், அதுக்காக வந்து அவள் கூட சேர்ந்து வாழ மாட்டேன்னு நான் என்றைக்குமே வந்து சொல்லியிருக்கேனா? அதெல்லாம் முடியாதும்மா, உனக்காகலாம் நான் வந்து அவளெல்லாம் விட்டு கொடுக்க முடியாது அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் சந்தோஷம் தாங்க முடியல. மாயாவுக்கும் கதிருக்கும் ரெண்டு பேரும் வந்து கண் கலங்கி அழுதுகிட்டு இருக்காங்க. ஒரு செகண்ட் வந்து ஜானகி வந்து புவனேஸ்வரியை பார்த்து முறைக்கிறாங்க, என்ன நான் இருக்கிறப்போ இது நீ நினைக்கிற எதுவும் நடக்காதுங்க.